அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது நாளை எட்டுகிறது. நாலு முனிசிபாலிட்டி, ஒரு மூன்று இஸ்லாமிய இயக்கங்கள் எதிராக அமெரிக்காவினுடைய நச்சு மூலையில் எழுந்த பல ஆயுதங்கள், மனித இனத்துக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்று தடுக்கப்பட்ட ஆயுதங்கள். அடுத்தது ஆக்கிரமிப்பு நாடு என்றும் ஐசிசியால் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் என்றும் பட்டம் சூட்டப்பட்ட நெதன்யாகு இன்னொரு பக்கம். இப்படி இந்த யுத்தம் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. யார் பேனாவை எடுத்தாலும் முதலில் ஐநூற்றி அறுபத்தி ஆறு நாட்களாகவும் தாக்கு பிடித்தவர்களை பாராட்டாமல் இல்லை. ஆனால் அவர்கள் தாக்கு பிடித்தார்கள் என்பதை விட ஏறி அடிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நேற்று இஸ்ரேலோட டேங்க் கமாண்டர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் நார்தன் காசாவில். இப்பொழுது மொத்த சண்டையும் நார்தன் காசாவை நோக்கி போயிருக்கிறது, வடக்கு காசாவை நோக்கி போயிருக்கிறது. அதில்தான் ஒரு கமாண்டர், அவருக்கு கூட இருந்த இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். அதே போல் நார்தன் காசாவில் பல பகுதிகளில் தொடர்ந்து யுத்தம். இஸ்ரேலோட முப்பத்தி ஆறாவது டிவிஷன் டிவிஷனில் ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் எழுதுகின்றன. அப்படி என்று சொன்னால் இஸ்ரேலுடைய இராணுவத்துக்குள்ளாலே சண்டை, அவர்களுக்குள்ளாலே அவர்கள் தங்களை சுட்டு வீழ்த்தி கொண்டார்கள் என்பதுதான் இந்த செக்யூரிட்டி இன்சிடெண்ட் என்பதற்கான பதில். இந்த செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டை உடனேயே விசாரிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதுவரை எந்த செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டையும் விசாரித்ததில் ஒரு பதில் கிடைத்ததாக தெரியவில்லை. அடுத்தது, காசா பகுதியில் ஜேர்னலிஸ்ட் சையத் அபு ஹுசைன் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அல்லது ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். இஸ்ரேல் தன்னுடைய அட்டூழியங்களை படம் எடுப்பவர்கள், வீடியோ காட்சிகளை பதிவு செய்பவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதை ஒரு யுக்தியாக கையாண்டு வருகிறது. ஆகவே நூற்றி ஐம்பத்தி ஆறு பத்திரிகையாளர்கள் இதுவரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பத்திரிகையாளர்கள் இதுவரை கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்வது போல பத்திரிகை துறையும் முஸ்லிம்களுக்கு அவ இலகுவானதல்ல. அங்கேயும் அவர்கள் சகாதத்துகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. அடுத்து இஸ்ரேல் தன்னுடைய பங்கில் அல் சுஜையாவை குண்டு போட்டு அழித்திருக்கிறது. ஜபாலியாவை தாக்கியிருக்கிறது. அங்கே பத்து பேர் இறந்திருக்கிறார்கள். ஷேக் ரவுதான் ஏரியாவில் குண்டு போட்டு தாக்கியிருக்கிறது. நேற்று மட்டும் நூற்றி முப்பத்தி நாலு பேர் இறந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொரு முப்பத்தைந்து பேர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பதினேழாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். குழந்தைகள் வாழக்கூடிய அல்லது மருத்துவம் எடுத்துக்கொள்ளுகின்ற துபாய் ஏரியாவை நேற்று தாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு தகுந்தபடி அள்ளி கட்டி இருக்கிறார்கள். பிலடெல்பியா காரிடார், ரஃபா கிராசிங் இங்கெல்லாம் இருந்து இஸ்ரேலிய இராணுவம் ஓட வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறது தொடர் தாக்குதலில். அடுத்து நாம் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரைக்கு வருவோம் என்று சொன்னால், மேற்கு கரையில் நேற்று தீ எரிந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னோம். அது மீண்டும் டெல்லவியில் இருந்து வெஸ்டர்ன் ஜெருசலம் வரைக்கும் தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. அதை அணைக்க முடியவில்லை. இராணுவ நோக்கர்களின் பார்வையில் ஹிஸ்புல்லா தாக்கியதைப் போல அதே ஆயுதங்களை கொண்டு ஹூத்திஸ் தாக்குகிறார்கள், அதனால் தான் எண்ணெய் கிணறுகள் எரிகின்றன என்று. இந்த காணொலியை சொல்லுகின்ற போது நாம் முதலில் அதற்கு காரணம் தெரியவில்லை என்று சொன்னோம். அதற்கு பிறகு அவைதான் கேஸ் ஃபீல்டு என்பது தெரிய வந்தது. அதனால்தான் அவற்றை அணைக்க முடியவில்லை, அது எரிந்து கொண்டு இருக்கிறது. துக்காரம் என்ற இடத்தில் ஒரு பாலஸ்தீனரை இஸ்ரேல இராணுவம் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் சுட்டு கொண்டிருக்கிறது. நெபுலஸில் அல்குஸ் பிரிகேட்ஸோடைய கை ஓங்கி இருக்கிறது. ஒரு இராணுவ வா வாகனத்தை தாக்கியிருக்கிறார்கள். அந்த இராணுவ வாகனம் நிறைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் சென்று கொண்டு இருந்திருக்கிறது. அத்தனை அழித்திருக்கிறார்கள். அடுத்து ஹூத்திஸ் யமனுக்கு வந்தால் யுஎஸ் அமெரிக்கா வந்து தொடர்ந்து குண்டுகளை போட்டு தாக்கி கொண்டிருக்கிறது, மூச்சு விடாமல் தாக்கி கொண்டிருக்கிறது. சேதாரம் எவ்வளவு என்று சொல்லவில்லை. ஆனால் நேற்று எஃப்ஆ ராக்கெட் மூலம் எஃப்ஆவை தாக்கியிருக்கிறது, அதாவது டெல்லவிவை. அடுத்தது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வழியாக ஹெய்ஃபாவை தாக்கியிருக்கிறது. ஹெய்ஃபாவில் நேற்று பதுங்கு குழிக்கு போனவர்கள் இன்னும் அங்கே தான் இருக்கிறார்கள். அதே போல் டெல்லவிவுக்கு டெல்லவிவில் பதுங்கு குழிக்கு போனவர்களுடைய நிலையும் அதுதான். அவர்களும் பதுங்கு குழியிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அவர்கள் பதுங்கு குழியில் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இதையும் பாலஸ்தீன மக்கள் என்னடா இத்தனை இடத்துல நாலு முனிசிபாலிட்டியில் ஐநூற்றி அறுபத்தாறு நாட்களாக, ஆனால் நாங்கள் பதுங்கு குழியை நோக்கி பாய்வதும் அதில் வரக்கூடிய ஸ்டாம்பீட் என்று சொல்லக்கூடிய கலவரத்தில் நாங்கள் பலர் காயம்படுவதும் இறப்பதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நீ காசாவை பிடிக்க முடியாது, ஏன்னா டனல்ஸ் எங்கே இருக்குன்னு உனக்கு இன்னும் தெரியாது. அதனால் ஒழுங்காக ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலம் நீ ஹாஸ்டேஜஸை அழைத்துச் செல்லப்பட்டவர்களை மீட்டு யுத்தத்தை ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வந்து காசாவிலிருந்து ஒழுங்காக வெளியே வந்துவிடு என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கையெழுத்து போட்ட இராணுவத்தினருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் என எட்டியிருக்கிறது. ஆகவே உள்ள ஒரு பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. நெதன்யாகு நேற்று நெத்தன்யாகுவும் அவருடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் சோம்சிக் என்பவரும் நேற்று வைத்திருந்த பல நிகழ்ச்சிகளை ரத்து செய்ய வேண்டிய நிலைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் சுதந்திரமாக இஸ்ரேலிலேயே இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு போக முடியாதவர்களாக ஆகிவிட்டார்கள். அடுத்து ஸ்பெயின் வந்து ஏழு பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலருக்கு இஸ்ரேலுக்கு இராணுவம் தளவாடங்கள் விற்பதாக இருந்ததை ரத்து செய்திருக்கிறது. லெபனானில் ஒரு பெரிய லாஸு இஸ்ரேலுக்கு என்னவென்று சொன்னால், அங்கே இருந்த இஸ்ரேலோட இராணுவ முகாமிலே இருந்த ஆயுதங்கள் ஒன்றையும் காணவில்லை. அங்காலாய்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கும் ஒரு விசாரணை தான் மருந்து என சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த விசாரணையில் எதுவுமே கிடைப்பதாக தெரியவில்லை. ஆக இப்படி இந்த யுத்தம் பல்வேறு கோணங்களிலும் போய்கொண்டிருக்கிறது. காசா பகுதியில் படுகொலைகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. ஷஹீதுகள், அது குழந்தைகள் அதிகமாக ஷஹீதாவதுதான் மிகவும் நெஞ்சை உலுக்குவதாக இருக்கிறது. ஆனால் அப்பாவிகளை சற்றும் குறிவைக்காமல் போராளிகளையே இராணுவத்தினரே குறிவைத்து நேற்றும் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேரை அழித்திருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலிய இராணுவம் அங்கே அழிக்கப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.